ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 8/1/2024 மார்கழி மாதம் 23ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் அனுச நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசிநேயர்கள் மேச ராசிநேயர்கள், குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரம் 3, 4ஆம் பாதமும் பரணி நட்சத்திரத்தின் முதல் பாதமும். இந்த நண்பர்கள் கொஞ்சம் நிதானிச்சு எதுலையும் இருந்துக்கிறது மிக மிக நல்ல மேன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதின்னு சொல்லக்கூடிய குரு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாள். மேச ராசிக்காரர்களும் மிதுன ராசிக்காரர்களும் இன்றைய தினம் எந்த ஒரு செயலிலும் சற்று நிதானித்திருப்பது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் கரசை கரணம் நிறைந்த நாளாக அமைகின்றது. குழந்தை இல்லாத தம்பதியர்கள் சற்று பயன்படுத்தி கொள்ளுங்கள். குழந்தை அதாவது கல்யாணமாகி கொஞ்சம் தாமதமாகிட்டு இருக்கு குழந்தை அப்படிங்கிறவங்க இன்றைய தினம் இரவு 10 மணியிலிருந்து 11 மணி, இதான் கரசை கரணத்தோட நேரம். நைட்டு 10 to 11 PM அந்த நேரத்திற்குள்ளாக கணவன் மனைவி அந்த இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற பொழுது அது கருதரிப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நேரமாக அமைகின்றது. ஆக கூடுமான வரையிலும் குழந்தை இல்லாத தம்பதியர்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் பிள்ளையார் பெருமானையும் மனதார வழிபட்டுட்டு இந்த ஒரு அமைப்புகளில் ஈடுபடுறது உங்களுக்கு வம்ச விருத்தியை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படுத்தி கொடுக்கும். பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலன்கள் எப்படி அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேசராசியை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் பொருளாதாரம் இரண்டும் சிறப்பு பெறுகின்ற நாள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வருமான தடை விலகுகின்ற நாள். தொழில் மந்தம், தொழில் சுணக்கம் விலகுகின்ற நாள். ஆரோக்கிய நிமித்தமாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகுகின்ற யோக நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஹெல்த்தில் தொந்தரவு ஏற்படும். குறிப்பாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ஹெல்த்தில் தொந்தரவு ஏற்படும். என்ன பண்ணாலுமே உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு முக்கியமான கோல்லாம் இன்றைக்கி ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அந்த ஒரு மன நிறைவு இருக்காது. இந்த ரெண்டு தான் இன்றைக்கி பிரச்சனை. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்ல முடியும் இல்லையா, அந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்காது. அதனால் போதும் என்கின்ற மனமே பொன்செய் மனம்னு எந்த ஒரு செயலிலும் எடுத்துக்கிட்டு போக வேண்டியது அவசியம். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு நல்ல உத்தியோக அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் கூட அதற்கு ஏற்ப நல்ல ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாகவும் இன்றைய தினம் ஒரு நல்ல நகர்வுண்டு. தொழில் ரீதியாகவும் நல்ல ஒரு பெயர் எடுக்கக்கூடிய அமைப்புகளும் இன்றைய தினம் உண்டு. ஆக மொத்தத்தில் இந்த நாள் நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் தொழில் உத்தியோகம் சார்ந்து உங்களுக்கு வழங்கும்.
ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் சார்ந்து சற்று மந்த நிலையும் பின்னடைவான நிலையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பதிகம். கூடுமானம் வரையிலும் தேவைக்கு அதிகமான முதலீடுகளை இன்னைக்கு தினம் தினம் தொழில் செய்து வியாபாரம் செய்து அன்றாட சிறு தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் அளவுக்கு அதிக முதலீடுகளை நீங்கள் குறைச்சிக்கிறது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பு. அதே போல் இன்னைக்கு உத்தியோகம் செய்பவர்களுக்கு உடன் வேலை செய்பவர்களால் சிறு சிறு தொந்தரவு ஏற்படும், பார்த்திருந்துக்கிடணும். சரிங்களா? மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்கள் இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. தொழில் பொருளாதாரம் ரெண்டுத்துலேயுமே ஒரு நல்ல ஃப்ளோ இருக்கக்கூடிய நாளாகவும் தொழில் சார்ந்து நல்ல பெயர் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உயர்கல்வியில் ஒரு மந்தத்தன்மை ஏற்பட்டு மறைகின்ற நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாள் இந்த நாள். கூடுமான வரையிலும் உங்களுக்கும் அப்பாவுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடு, அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறது, இந்த மாதிரியான செயல்களை நீங்கள் தவிர்த்துடுங்க. அதே போல் அவருடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உயர்கல்வியில் இந்த கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் குறையிறது, பார்த்துக்கிடலாம், பண்ணிக்கிடலாம், படிச்சுக்கிடலாம் அப்படின்னு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விடுறதை இன்றைக்கி கொஞ்சம் குறைக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு தொந்தரவு பண்ணும், பார்த்துக்கிடணும். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் நல்ல வருவாயை ஈட்டி கொடுக்கின்ற நாள். உத்தியோக சார்ந்த இடமாற்றங்களுக்கு மேன்மையான நாள். தொழிலில் அடுத்த கட்ட பெயரையும் புகழையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு பதவிகள் நல்ல அமைப்புகளில் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சொந்த தொழில் வருமான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மணி ஃப்ளோ கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினம் இந்த தினம். கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஹெல்த் வெல்த் ரெண்டுத்துலேயுமே எனக்கு நிதானமாக இருக்கணும். அதாவது எதுவுமே அகலக்கால் வைக்காமல் இருந்தீங்கனாலே இன்றைக்கி பூச நட்சத்திரக்காரங்களுக்கு போதும். குறிப்பாக குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாமல் பேசுகிறதையும் தொழில் வாழ்க்கையில் அன்னெசரியாக கடனுக்கு பொருளை கொடுக்கறதையும் தவிர்த்துக்கிடணும். இது ரெண்டுமே உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல மேன்மை. இல்லைன்னா பொருளாதாரத்திலையும் தொந்தரவு, குடும்பத்திலையும் தொந்தரவு, பார்த்துருந்துக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் ஓரளவு வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் ரிலேட்டடாக இது நாள் வரையிலும் இருந்த அந்த பிரச்சனைகள் சற்றே குறையக்கூடிய நாள். பெரிய ஏற்ற அமைப்பு இல்லைனாலும் கூட பெரிய ஏற்றங்களுக்கு எதிரான இறக்கங்கள் இன்றைய தினம் நிச்சயமாக கிடையாது. அப்படியே ஒரு நிதான வளர்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு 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 ஓட்டம் காணப்படுகின்ற அற்புதமான நாள் இந்த நாள். சிம்மத்தை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வெளியூர் வருமானம் சிறப்புற அமைகின்ற நாளாகவும் எதிலும் பிடிவாதத்தன்மை சற்று கூடுதலாக நடைபெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் சமூகத்தில் நல்ல ஒரு அங்கீகாரமும் அந்தஸ்தும் உங்களுக்கு கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் நல்ல மேன்மையான நாள். பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களை, இன்றைய தினம் கணவன் மனைவிக்கு இடையில கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். தொழில் நிமித்தமாக கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இடையில கூட கொஞ்சம் கசப்புகள் ஏற்படும். ஆக கூடுமான வரையிலும் பார்ட்னர்ஸோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது இன்றைய நாள் மிக மிக அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிடணும், சரிங்களா? அதே போல் உத்திரம் சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திரம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக நிமித்தமாக நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற நாள். செய்கின்ற தொழில் உத்தியோகத்தில் நீங்கள் தனித்த ஒரு பெயரை பெறுகின்ற நாள். கடன் தொந்தரவுகளை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் உத்தியோகம் சார்ந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். எல்லாம் நல்லா ஓடும், வருமானம் வராததெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக போட்டு அப்படியே பிழிஞ்சு எடுத்துருவாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடிகள் ஒரு பக்கம் இல்லாமல் இருந்தாலும் தொழில் உத்தியோகத்தில் கடுமை தன்மைகள் சற்று அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அமைகின்றது. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு சில விஷயங்களில் தள்ளப்படுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. குழந்தைகளோட உடல்நிலையில் கவனம் தேவை. சரிங்களா? சித்திரை கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறைகின்ற நாளாகவும், குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகவும், உங்கள் குழந்தைகளினுடைய வளர்ச்சியை கண்டு மன மகிழ்ச்சியை பெறுகின்ற நாளாகவும் இந்த தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரையிலும் இருந்த அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் சற்றே குறையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமையப்பெறுகிறது. சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் வந்து நான் ஒரு பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது. கடுமையான மன அழுத்தம் அல்லது கடுமையான மனக்குழப்பம், எந்த ஒரு விஷயமே ஐடியாவே வராது. இன்னைக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எதுவுமே மைண்ட் அப்படியே பிளாங்காக இருக்கும் ஆல்மோஸ்ட். அப்போது இன்னைக்கு பெரிய அளவுக்கு அதிகமான முதலீடுகளை போடுறது, குறிப்பாக உறவுகளுக்கு இடையில உங்களுடைய மனக்குழப்பத்தினால கொஞ்சம் நீங்கள் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திடுவீங்க. ஏற்புடையது அல்லாத கருத்துக்களை பேசி கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திடுவீங்க. கூடுமான வரையிலும் அந்த ஒரு செயலை இன்னைக்கு நீங்கள் நிறுத்திட்டீங்கனாலே போதுமானது. சரிங்களா? விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல யோக நாளாக அமைகின்றது. அதுவும் இல்லாமல் குலதெய்வ அருள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வு கிடைக்கக்கூடிய நாள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைகின்ற நாளாகவும், ஏதாவது பழைய பொருட்கள் வியாபாரம், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம், விவசாயம் இது சார்ந்த தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டம் உண்டு. விருச்சக ராசியை சார்ந்த அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு ஹெல்த், உடல்நிலையில தொந்தரவு ஏற்படும். லைஃப் அப்படியே இன்னைக்கு ஒரு மந்தமாகவே போகிற மாதிரி இருக்கும். சொல்கிற அளவுக்கு பெருசாக எதுலையுமே ஏற்றம் இல்லையே, இப்படி இருந்து கிராஃப் இப்படியே போயிட்டு இருக்கு, இப்படி ஏற மாட்டேங்கிறது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கவலைப்படுகின்ற நாள். அப்போ கூடுமான வரையிலும் இன்னைக்கு பெரிய முதலீடுகள் எதையும் பொருளாதார ரீதியாக வைக்கக்கூடாது. உடல் நிலையில் ஹெல்த்தை பார்த்துக்கிடணும். உணவு பழக்க வழக்கம் கட்டுப்பாடாக இருக்கணும். சரிங்களா? கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் தொழில் பொருளாதாரம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றங்களை ஏற்படுத்துகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. பழைய வீடு, பழைய பொருள் இந்த மாதிரியான விஷயங்களை வாங்குறதுக்கு மிக மிக சிறப்பான நாளாகவும் கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் தொழில் உத்தியோக நிமித்தமாக கடுமையான ஒரு வேலை பளு இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெற்று நல்ல பெயர் பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கேட நட்சத்திரக்காரங்களுக்கு கிடையாது. சரிங்களா?
தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் இடமாற்றங்கள், உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள், பயணங்கள் செய்வது, தொழில் சார்ந்த லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் போயிட்டு வர்றது, புதிய புதிய ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்களை மேக் பண்ணுறதுன்னு தொழில் சார்ந்த அத்தனை முயற்சிக்கும் மிக மிக சிறப்பு. வீடு மாற்றம், மனை மாற்றத்திற்கும் இந்த நாள் மிக மிக சிறப்பான நாள். வீடு பார்க்கலாம், நல்ல வீடு கிடைக்கும். சரிங்களா? பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தகவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்னதான மனக்கசப்புக்களை ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஒரு மந்தத்தன்மை மந்தத்தை அடைந்துதான் அதன் பிறகு வெற்றியை ஏற்படுத்தும். ஆக முன்பு தோல்வி ஏற்படுகின்றதே பின்பு கூட நமக்கு வெற்றியே கிடையாதுன்னு துவண்டு விட வேண்டாம். முன்பு ஏற்படுகின்ற தோல்விகளை நிதானமாக தான் வெற்றியாக்குவீர்கள். உங்களுடைய முயற்சிகளில் கொஞ்சம் தவறு இருக்கும், அதை பார்த்து சரி பண்ணுறது நல்லது. வீண் அலைச்சல்களை ஏற்படுத்தும். ஆக திட்டமிடல் மிக அவசியமானது. ஓகேங்களா? உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டிய ஒரு நாளும் கூட. யாருங்க? உத்திராட நட்சத்திரக்காரர்கள். குறிப்பாக நாவடக்கம் மிக மிக அவசியம். குறிப்பாக குடும்பம் தாங்க இன்னைக்கு கொஞ்சம் அப்படி டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன நீங்கள் சொல்கிறத கேட்கறது, அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள், போட்டி மனப்பான்மை குடும்பத்துக்குள்ளாக இன்னைக்கு நீங்கள் மறந்துடணும். அப்படி இல்லைன்னா அது குடும்பத்தில் சில கருத்து முரண்பாடுகளையும் குடும்பத்தில் கொஞ்சம் அமைதியின்மையும் ஏற்படுத்தும். பார்த்துருந்தீங்க. பணம் கொடுக்கல் வாங்கலும் பெருசாக பண்ணாதீங்க. சரிங்களா? திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. தொழில் சார்ந்து நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகின்றது. குடும்பத்திலும் நல்ல மேன்மைகளை கொடுக்கும். திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் வெற்றிகளாக மாற்றி கொடுக்கக்கூடிய, உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு வீண் பேச்சால் வீண் பொருளாதார இழப்புகளை சந்திப்பீர்கள் இன்றைய தினம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ரொம்ப நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியமானது. குடும்பத்திற்கும் நேரம் ஒதுக்க வேண்டியது மிக மிக அவசியமானது. குடும்பம், பொருளாதாரம் இந்த இரண்டிலும் இன்றைய தினம் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சதயம், சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார நிமித்தமாக நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மருந்து உண்பதற்கு இந்த நாள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மிக மிக மேன்மையான முறையில் உண்டு, பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வெளியூர் பயணங்களை செய்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் தொட்ட காரியம் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றிகளை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு அமைப்புகள் இன்றைய தினம் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் வளர்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் சிறப்புற அமைகின்ற நாள். கொஞ்சம் டல்லாகி டல்லாகி வரும். ஆனாலும் இன்னைக்கு ஒரு ஃப்ளோவில் கடைசியில் ஜெயிச்சிருவீங்க. பொருளாதாரமும் வந்துடும், ஆரோக்கியமும் மேம்பட்டு, இந்த ரெண்டுத்துக்குமே இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக அமைகின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் மீனராசியில் இன்னைக்கு என்ன விஷயம் செய்யணுமோ அதை செய்கிறதை விட்டுட்டு அதை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் இதை செய்யணுங்கிறதையும் மறந்துட்டு இருப்போம். ஆக ஞாபக மறதி அதிகப்பெறுகின்ற நாளாகவும் அதனால் சில விரயங்களையும் சில அலைச்சல்களையும் மேற்கொள்ளுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையும். பார்த்து இருந்துக்கிடணும். குறிப்பாக உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருக்கிறது நல்லது. இன்னைக்கு ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அமைப்பு உண்டு. சரிங்களா? ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாகவும், அதே போல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வெளியிடங்களிலிருந்து பணங்கள் வரவேண்டி இருந்ததுனால் அந்த பணங்கள் கிடைக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் இறங்குறதுக்கான நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பூர்வீகத்தை விட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டமே இருக்கும். ஆகச்சிறந்த மேன்மையான நாள். குடும்ப விஷயங்கள்லேயே சில முடிவுகள் எட்டப்படுகின்ற அற்புதமான தினம் இன்றைய தினம். ஆக அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கின்றது என்பதனை பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.